ஆனந்த கூட்டங்கள் தோம் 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 என அனைவருக்கு ஒரு வேறு கரவரே ஆனந்த கூட்டங்கள் தோம் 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 என கணபதி ஆட்டங்கள் கட கட கடவன் நட்டுவ மதர்கள் வடிவேல் எடுத்து வருவார். நாட்டிய மாதர்கள் நலமுடன் ஆடிட நட்டுவர் மாதர்கள் வினை வினை வினை.
நாட்டிய மாதர்கள் நலமுடன் ஆட.
இந்த தேவாலயத்திலே கற்ப விருட்சம், காமதேனி, ஐராவதம், சங்கநதி, பதுமநதி வஜ்ராத்த கரத்திலே தாங்கி அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நால்வகை நாட்டிய மாதர்கள் நாட்டியமாடு தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன் என்று பெயர் வகித்து எவ்வித குறைவென்று ராஜாட்சி செய்து வருகிறேன். எனக்கு முன்பதாக வரக்கூடிய மாதலியை காணவில்லையே. மாதலியே
வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே, வாழ்கவே. ஓ ஐயோ ஐயா, மாதிலி வணக்கம்
என்றென்ன நலமோடு இருக்க வேண்டும்.
ஐயா. நல்லா இருக்கிறீங்க, பிரச்சனை கிடையாது.
ஆமா, அனைத்திலும் எனக்கு உண்மையாக வரக்கூடிய இன்றைய காலதாமதம்.
ஆமாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஐயா என்ன கேட்ட?
அனைத்திலும் எனக்கு உண்மையாக வரக்கூடியவன் இன்றைய காலதாமதம்.
ஆமாங்க, எனக்கு பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராறு. உம்மால அடிச்சு சைடு அவன் சொல்லிட்டான், பொண்டாட்டியா தேவையில்ல, நமக்கு பொண்டாட்டியா தேவையில்ல.
உனக்கும் மனைவிக்கு சண்டை, உம்மால ஏன் அம்மாவை இருக்கிற?
ஆமா, அம்மாவை தான் வச்சுப்பா, அவ தான் பேத்துவா, அவ ஓய்ங்க, அவ தான் ஓய்ங்கா இருப்பா.
அதுக்காக ஓஹோ
Sit down please, come on, sit down.
சரி விடு.
ஒவ்வொருத்தன் கிளாந்து என்னத்துக்கு பண்றான், என்னத்துக்கு பண்றான்?
என்ன சண்டை? ஏன் என்ன ஏன் என்ன செய்து போடணும்.
வீட்டுக்காரன் எது கேட்டாலும் சேஞ்ச் பண்ணான். அவ தான் பொண்டாட்டி, அவ தான் பொண்டாட்டி.
ஆமா ஆமா,
ஒரு கல்யாணம் பண்றது எவ்வளவு செலவு பண்றான் தெரியுமா?
செலவு தான்பா அஞ்சு லட்சம் ரூபாய்.
சத்தத்துக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய், சாப்பாட்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய், சரக்கு மட்டும் பன்னெண்டு லட்சம் ரூபாய்.
ஓஹோ, அது என்னடா இது?
அது இல்லை,
சாப்பாட்டுக்கு ஆறு லட்சம், சரக்குக்கு மட்டும் பன்னெண்டு லட்சம்.
அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
கிடையாது சரக்கு.
குழந்தை வந்தா சரக்கு, பேச்சுக்கு வந்தா சரக்கு, கல்யாணம் ஆனா சரக்கு, டைவர்ஸ் ஆனா சரக்கு, சத்தா சரக்கு, தூய்மை பதவி சரக்கு, திருவா நடகமா சரக்கு, அதே திருவா நடுவு நிர்மாணமா சரக்கு, அடுத்த மாட்டம் உடனமா அதுக்கு சரக்கு.
ஆமா, சரக்கு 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 இல்லாத அந்த வேலையும் கிடையாது.
எலெக்ஷனே கிடையாது.
ஏ, எலெக்ஷனுக்கு சரக்குக்கு அது எப்படி?
நானே ஆறு குவார்டர் தான் ஓட்டியா போட்டேன்.
ஆறு குவார்டர் அடிச்சுட்டு யாருக்கு போட்ட?
யாருக்கு தெரியும்? புல் போல தூக்கி போனானுங்க, தூக்கி நான் எங்க கடாசி போடுறானுங்க.
அடப்பாவி, கை வச்சு எடுத்துக்குவோம்.
எவனா சாமாத்திரம் கை வச்சு ஆயிட்டீங்க. ஐயா.
என்ன மெதுவாடே.
எனக்கு மெதுவாடனா ரொம்ப பிரியம். ஆமாங்க, உளுத்த வடை அதனா ரொம்ப பிரியம், விரும்பி சாப்பிடுவேன்.
சரி. ஏ பிரியம். சரி.
தீபாவளி வந்துச்சே மொட்டாடி வாட சொல்லு, பெருசு போர் வந்துச்சே மொட்டாடி வாட சொல்லு, பொங்கல் வந்துச்சே மொட்டாடி வாட சொல்லு, இவன் வடையே சொல்லுங்க.
சுடலை. செய்யலை செய்யலை.
ஆகும்.
ஏ அதற்குண்டான பொருளை வாங்கி கொடுத்தா தானே செய்வாங்க.
அட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துங்க. அவன் எங்க வடை சொல்றான்?
ஏ என்ன?
காலையில எட்டு மணிக்கு டிவி வந்து உட்காந்தா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் ஏந்துக்கிறான்.
ஓ சீரியலே பார்க்கிறாங்க.
சீரியலோ சீரியல் சீரியலை பார்த்து ஆயிடுறான். அந்த சீரியல் எவன் தான் கண்டுபிடிச்சாலும் உக்கார வை கத்திலே ஊற்றுவான்.
அதானே.
அப்படியே எங்கன்னா ப பசங்களை கிரிக்கெட் பார்க்க விட்றாங்களா?
ஓஹோ
மை மைக்கெல்லாம் வச்சு பாட முடியுமா?
பேச முடியாதுண்ணா மைக்கில்.
மைக்கெல்லாம் அப்போ போய் எடுத்து கையில் வச்சுருக்க முடியாது. ஆ யாரை வச்சுன்னு வராது எனக்கு. ஆ எங்கன்னா நியூஸ் பார்க்க விட்றாங்க ஆம்பளைங்களா? பசங்களை கிரிக்கெட் பார்க்க விட்றாங்களா? சின்ன பசங்களை டோரா பூச்சி பார்க்க விட்றாங்களா? சீரியல சீரியல் சீரியலை காட்டி ஆயுதம் கிடக்குறாங்க. இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா சோறு கும்பம் நாத்தாச்சுங்குது, அதை பார்த்து ஆயுதுங்கிறாங்க.
ஓஹோ அழுதுறீங்க.
இனிமேல் இவனை நம்பக்கூடாது, நம்மளே முயற்சி பண்ணி வடையை சாப்பிடணும் அப்படின்னு நேராக ஒரு கடைக்கு போய் ரெண்டு மெதுவாடை வாங்கி சாப்பிட்டேன்.
நம்ம கூடாது. ஏ கடைக்கு போனேன், சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆகலை, காய்ச்சல் வச்சு பேசல அடிக்குது.
ஏ ஓஹோ
எஜமா, அதனால தான் லேட் ஆகி போச்சு.
சொல்லுங்க. லேட்டா ஏண்டா காலத்தாவை கட்டுக்கல்லை கொஞ்சம்.
எதை கேட்டுகள் விட்டு விட்டேன் விடு கதைகள்.
நான் யார்? தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன்.
ஆமாங்க,
இன்று என்ன நாள்?
நானா தேவசபை கூடுவது வழக்கம்.
பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தேவாசபை கூடுவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்?
ஏய் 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 நான் கொடுத்துறேன்.
அனைத்து முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் லிகிதத்தை கொடுப்பது புறப்பட்டு
முதல்ல கச கசானால உக்காருங்க.
அசுர குல தலைவன், அசுர குல தலைவன் எவரும் அவர் கண்ணினே நானே.
முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், கிண்ணுரர் கிம்முடர் சித்த வித்யாதர் அனைவரும் துதிபாடே. இந்த சிவலிங்க கோட்டையிலே கபாலசூரன் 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 எனக்கு நிகர் ஒருவர் இருக்க முடியாது. அந்த தக்கே அந்த தக்கே
சட்டே சரணானே,
தக்க பெருமாயை எந்த பாடிய தக்க பெருமாயை பாடிய
சட்டே சரணானே, சாட்டிடும் இரு போட்டிடும் புராண சட்டே சரணானே,
ஈரேழு பதினான்கு உலகங்களுக்கும் இறைவனாகி இந்த சிவலிங்க கோட்டையிலே அந்த சாத்தான் அந்த மாத்தாண்டங்கள் நூதனமாய்
சட்டே சரணானே.
எனக்கு நிகர் ஒருவர் வாழ்ந்து கொள்வகி. அதிகாலை அவைக்கு நேரமாயிற்று. எனக்கு முன்ன வர வேண்டிய காக்கவே கணவன் காக்கா.
ஐயா, நீங்கள் எப்படி பட்டாய்? திருவிழா சுச்ச குட்டி, வாயுவில புலிக்குட்டி, ஒருவரை கட்டுக்குட்டி, துண்டு வந்தில பால் பன்னி குட்டி.
ஏண்டா என்ன பார்த்தா பண்ணியே தெரியல.
ஐயா, பன்னீர் கோபப்பட்டு ஒரு ஜாதி பண்ணி பத்து குட்டி போட்டு ஒன்பது குட்டி அதிகம் துண்ணுட்டு மீதிக்கு எத்தனை குட்டி?
ஏண்டா
ஒரு குட்டி.
ஒரே குட்டி
அந்த ஒன்பது குட்டி பால் அது ஒரு குட்டி அப்படி இருக்கும்.
சும்மா கோழி கோழி.
கொஞ்சம் கொஞ்சம் உம்மால உன்ன மாதிரியா இருக்கும்.
யார் அம்மால கோழி?
ஐயா, அதெல்லாம் ஒரு பேச்சு விடுங்க ஐயா.
சரி விடு. அதிகாலையில் எனக்கு முன்ன வர முடியுது.
என்ன என்ன
டாய், இந்த கபாலாசுரன் எப்படி பிறந்தேன்?
எப்பாடு
கனகபுரி நாடு, கனக வேந்தர் கனகவல்லி அம்மையா, அவர் இருவருக்கு திருமணம் வந்து பல ஆண்டுகள் உருண்டோடின.
நாடு மன்னர் அம்மையார் உருண்டோடி விட்டது.
இருவருக்கு மாலை செல்வம் பிறக்கவில்லை.
சாமாத்தில் அந்த ஆளுக்கு
பிள்ளை பிறக்க காலத்திற்காக சிவனை குறித்து தவம் புரிந்தார்.
சிவனை நோக்கி தவம் புரிந்தார்.
சிவனருளால் ஒரு கனி கொடுத்தார்.
ஒரு கனி கொடுத்தார்.
இறைவன் கொடுத்த கனியை அந்த கனகவல்லி அம்மையாருக்கு கொடுத்தார்.
அப்புறம்
அந்த அம்மையார் உட்கொண்ட போது அந்த கனி உண்ட காலத்தினால் அம்மையார் நிறைமாத கர்ப்பிணி அடைந்தார்.
நிறை மாத கர்ப்பிணி.
நிறைமாத கர்ப்பிணியான போது அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துவிட்டது.
என்ன?
நாட்டு மக்களை ஓடி வந்தார்கள். காட்டுக்குள் இருக்கும் மிருகங்கள்
நாட்டுக்குள் புகுந்து பயிர்களை நாசம் செய்து கொண்டிருக்கிறது.
நாசம் செய்துவிட்டு உரைத்தார்கள்.
அப்புறம்
பார்த்தால் மன்னன் கனகவேந்தன் வேட்டைக்கு சென்றான்.
காட்டுக்கு
வேட்டையாடினான். வேட்டையாடி முடித்தான்.
முடித்து விட்டு
தடாகத்திலே தண்ணீர் இருந்து சென்றான்.
தண்ணீர் தாகம் எடுத்து விட்டு அந்த தடாகத்தில் இறங்கி தண்ணீர் அறிந்தினார்.
ஜலமருந்துகிற போது அவளுக்கு ஒரு அற்பாசம் வந்துவிட்டது.
என்னங்க?
இந்த கனகவேந்தன் அடைய வேண்டும் என்று சொன்னார். அந்த நாட்டுக்கு மணிமுடி சூட்டியாளர் என்று சொன்னார். புறப்புற நாட்டுக்கு ஓடி வந்தார்.
நாட்டுக்கு வருகிறாள் அந்த கடிகோல பெண்.
வருகின்ற போது அந்த கனகவல்லி அம்மையார் நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறார்.
நிறை மாத கர்ப்பிணி, குழந்தை இன்றோ நாளையோ பிறக்க போகும் நிலைமையில் இருக்கிறாள் அந்த பெண்மணி.
பார்த்தார் பார்த்தார் அந்த வேள்வி, அதனால் இந்த நாட்டை நாம் ஆள வேண்டும் என்று வந்தோம்.
ஆமா.
நமக்கு உள்ள மனைவியை கருவுற்றிருக்கிறார்கள்.
ஓ ஓ ஓ ஏ
கனகவேந்தரே, என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார், இன்பத்தை அடைய வேண்டும் என்றால் உனது மனைவி இருக்கப்படாது, உனது மனைவி வயிற்றில் இருக்க கருவி இருக்க உரைத்தார்.
என்றால் இருக்கப்படாது.
பார்த்தான் அற்பாசைக்காக மன்னன் அந்த கருவாடு சேர்த்து தன்னுடைய மனைவி முகத்திலே தலையில் வைத்து அடித்துக் கொன்று விட்டான்.
என்ன செய்தார்? அந்த கோ அந்த கோஹர பாவி ஒரு தெவடியா சொல் கேட்டு தன் மனைவி தலைக்கால் வச்சு கொண்டு விட்டோம். வாக்கால ஓய்
தன் மனைவி என்று கொன்றுவிட்ட பிறகு காட்டு கிடந்து சென்றான்.
எடுத்து சென்று ஒரு காத புறையிலே போட்டு விட்டு
நடு கானகத்தில் ஒரு காரை காரை புதரிலே தீயிட்டு கொடுக்கிறான். தீயால் எரிந்து கொடுக்கிறது.
எரிந்து கொண்டிருக்கிறது.
அந்த தீயால கருவு படீர் என்று வெடித்தது.
வெடித்து கருமாரி நத்தம் மாறிக்கொண்ட தத்தான தத்தான தத்தானதா தத்தான என்று கருமாரி நத்தனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
கருமாரி உற்பவமாகி கொண்டிருக்கிறார். கருமாரி உற்பவமாகிவிட்டார்.
அப்புறம்
பார்த்தால் அன்னை கருமாரி தனக்கு ஒரு துணை வேண்டும் வைக்காவே தன்னுடைய கரத்தில் இருக்க கபாலத்திலே ஒரு சூரனை படைத்தார்.
ஒரு சூரனை படைத்தார்.
அவன் தான் இந்த கபாலேஸ்வரன்
கபால சூரன், கபால சூரன், கபால சூரன், ஏ கபால சூரன்,
கருமாரி அவதாரத்தால் பிறந்ததால் எனக்கு கபால சோழ வைத்தார். என் தன்னையின் தாய் வழி தொப்புள் வழியாக வந்தவனே இந்த வீரவாள் என் கரத்திலே கொடுத்தான்.
ஏய் ஏய் வீரபால் அப்புறம்
மகனியாக இந்த வீரவாள் இருக்கு வரை உன்னை அழிக்க யாரால முடியாது அப்படி என்று உரைத்தார்.
ஏய் ஆட உன்னை ஐக்கப்பட்ட போன அப்புறம் ஏய்
அப்படி இருக்கின்ற போது எனக்கென்று ஒரு நாடு, சிவலிங்க கோட்டை, எனக்கென்று ஒரு மனைவி கோமலவல்லி.
ஒரு நாடு, சிவலிங்க கோட்டை, மனைவி என்ன கோமணவல்லியா?
கோமலவல்லி, சே
கோமணவல்லியா? என்னங்க பேர் கோமணவல்லி, டவுசர் வள்ளி?
கோமலவல்லிடா.
எவன் வச்சான் பேர் உக்கால ஓய்.
எனது மனைவியை திருமணம் முடித்து சில ஆண்டுகள் உருண்டோடின.
ஏய் உருண்டு ஓடி விட்டது.
உருண்டோடி எனக்கு பிள்ளை பிறக்கவில்லை.
உனக்கும் சாமாத்தி இல்லை.
இல்லை, எனக்கு பிள்ளை இல்லை சொன்னால் என் நாட்டு மக்களுக்கு பிள்ளை பிறக்கவில்லை.
சீ. ஏய் எனக்கு குழந்தை இல்லை, உங்களுக்கு யாரும் குழந்தை இருக்க கூடாதா?
குளங்கள் இருக்கிறார், ஜலம் இருக்கிறார், கோயில்கள் இருக்கிறார், அனைத்தும் திறந்து விட்டு இருக்கவன்
ஏய் துத்து கடாத்துறா, ஏய் எடுக்காது குடிக்காதீங்களா, கோயில் இட்டு கடாத்துறா. என்னடா எனக்கு குழந்தை இல்லை, உங்களுக்கு குழந்தையா? இனிமே புத்தகெல்லாம் நானா எல்லாம் வெளியே வந்து போடுவான்.
என்று தடை திரட்டிருக்கிறேன்.
அப்புறம் ஏய் அடங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கபால சூரனுக்கு நிகரானவர் ஒருவரும் இருக்க முடியாது.
ஆம், என்ன என்ன அது என்னவென்று தெரியவில்லையா?
தாய் என்னை இது வரிசை வரிசையாக தெரியவில்லையே.
அந்த தேவேந்திரன் தேவாசபை கூட்டுகிறானா?
ஆ,
தங்களுக்கு லிகிதம் வந்தனா?
தேவேந்திரன் தேவ சபையை கூட்டுகிறார், நமக்கு லிகிதம் வரவில்லையே.
ஆமாம், லிகிதம் வரவில்லையா?
அப்படியா?
அப்படி அந்த தேவேந்திரன் அடித்து உதைக்க வேண்டும். அதே தேவேந்திரா எங்கே எங்க?
புறப்படு தேவ
மகாபலிவனானே பெருமகா பரிவனானே மகாபலிவனானே பெருமகா பரிவனானே மகாபலிவனானே பெருமகா பரிவனானே அந்த சோழர்களை கட்டி நடிக்கிற மகாபரிவாரானே பெருமகா பரிவனானே மகாபரிவனானே பெருமகா பரிவனானே.
அந்த கட்டின பிரசத்தை எடுப்பேன் கொடுவாள் முடிப்பேன் தொடர்கதை. நான் அல்ல, என் உயிர் அல்ல. பிரம்மன் வாயில் சந்திரன் பிறந்து, சந்திரனுக்கு புதன் பிறந்து, புதனுக்கு புரு பிறந்து, புருவுக்கு புருஷோத் பிறந்து, புருஷோத்துக்கும் ஊர்வசிக்கும் ஆயு கிருதாயு சந்தாயு ராயன் விஜயன் ஆர்வர் பிறந்து, ஆர்வரிலே விஜயனுக்கு கதி பிறந்து, ஒரு கௌசிகன் ரிஷிகமா முனிவர் பட்டத்தை பெற முடியாது என்று நேர் விரோதியான வசிஷ்டன் என்னிடம் வாதிட்டார். விஷமம் என்றால் உலகம், மித்திரன் என்றால் நண்பன். விஸ்வாமித்திரன் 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 என்று பெயர் பெற்று காய் கனி துணை நிதி நாட்டு மக்களுக்காகவே கடும் தவம் செய்து கொண்டது. பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை, பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை தேவர் சபை கூடுவதற்கும் புறப்படுகிறேன் தேவலகம்.
தேவேந்திரா,
அம்மா,
தேவேந்திரா,
ஐயா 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 ஐயா, நான் இல்லை ஐயா. யாருக்கு நீங்க
சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய காபால ஒரு கால் வீக்கா.
வந்த நோக்கம்? யாருக்கு? ஐயோ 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 ஐயோ, நான் பாய்ங்க கடிக்கிறாடா.
நீ தான் தேவேந்திரனா?
ஐயோ ஐயோ, நான் பாய் பேச குத்துறேன். ஐயோ, நான் இல்லை, காவல்காரங்க காவல்காரங்க.
ஏன் ஏண்டா ரொம்ப பெரியதா இடிக்கிறதா?
ஆமாங்க, வேகமா இடிச்சு விட்டேன்.
யாரு காவல்கார பேயினா?
பாத்தேன் காவல்காரங்க. ஆமா, ஐயோ மெதுவா குத்துறாப்பா, வேகமா குத்துறேன்.
தாய் உங்க தேவேந்திரன் அதக்கிறானா?
அவன் அவன் உக்காந்துக்கிறாரு.
அவனுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும். நாங்கள் வந்திருக்கிறோம் தெரிந்து அவன் இருக்கிறான்.
ஐயா, ஆ சரிங்க,
அவனிடம் போய் நான் வந்திருக்கிறேன் என்று சொல். ஒரு எழுத்து மாறினாலும் பலா கொட்டை நசுக்குவது போல் நசுக்கி விடுவேன், நசக்கி விடுவேன்.
நான் சிக்கி விட்டது ஐயா. வேண்டாம் ஐயா. ஐயா, நான் வந்துக்கிறேங்க.
நீ என்னுடன் தானே இருந்து கொண்டிருக்கிறாய், இப்போது என்ன வந்திருக்கிறாய் புதுமையாக சொல்லுகிறாய்.
ஆமாங்க, ஏதோ சொல்லிட்டேன்.
சரி, ஓய்வெடு.
அப்படியா?
ஆமா,
டோலாக்கு டாக்கு பத்திரி டோலு பையா டோலு டோலு பையா டோலு டோலாக்கு திரும்பி பாரடி குத்தம்மா இடுப்பு பைய பாரடி சசிகலா போலா நான் வாங்கி தரேன் கோலா தத்த தத்த சசிகலா போலா நான் வாங்கி தரேன் கோலா. நீ நானும் ஜோடியாக ஆட்டமில்ல போலாம், நீ நானும் ஜோடியாக ஆட்டமில்ல போலாம். டோலு டோலு.
ஏய், நீ சொல்லி நான் வர மாட்டேன், நானே வருவேன்.
ஐயா சரிங்க, சரி, உங்களுக்கு தெரியும்
எனக்கு நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்து கொண்டிருக்க?
ஐயா.
என்ன பழக்கம் இது?
நீங்க நீங்க என்ன
அந்த பழக்கத்தை விட்டா அடிச்சுடுவான்.
சரி, அடிங்க அடி அடிங்க.
அந்த பழக்கத்தை விட்டு விடு.
சரி, விட்டு விட்டு ஐயா, நான் வந்துக்கிட்டா சொன்னேன்.
ஏய், என்ன சொன்னான் அப்பரா?
நீ வந்தா ஒரு பக்கமா நில்றா சொல்லிட்டாரு.
ஆ, நான் தான் தவறாக சொல்லிவிட்டேன்.
ஆ
இப்போது போய் சரியாக சொல்ல வேண்டும்.
சொல்லுங்க.
அவர்கள் வந்திருக்கிறார் என்று சொல். ஒரு எழுத்து மாறினாலும் பலா கொட்டை நசுக்குவது போல் கசக்கி விடு.
ஆகட்டும். அது மேலேயே இருக்கிறா ஐயா. சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபாலஸ்வரர் வந்திருக்கிறார். அவருடைய காவலாளி வந்திருக்கிறார்.
அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தாயா?
பத்திரிகை வைக்கலாம், கிளந்து வந்து சாப்பிட்டு வந்துவோம்.
அந்த அளவுக்கு மான கட்டவனா?
அது அவர்கள் சொல்ல வேண்டும்.
தொடங்க அறிவு கட்டவனி.
அப்படி என்றால் இருவரும் படையெடுத்து வந்திருக்கிறீர்களா சமருக்கு?
நாங்கள் படையெல்லாம் எடுத்து வருவதில்லை, கிடையாது.
தேவேந்திரா, இங்கு சமருக்கு நாங்கள் வரவில்லை.
வேற
அரம்பை ஊர்வசி மேனகை திலர் நால்வர் பெண்கள் நாட்டியமனத்தை கண்டு ரசிப்பதற்காக.
ஓ, நாட்டிய மாதிரி கண்டுகளிக்க வந்திருக்கிறேன்.
ஆமா
சரி, அமருங்கள்.
ஏ மாதிலி, வா இங்கே.
ஐயா, வந்துவிட்டேன்.
இங்கே ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோபதி நால்வர் இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா,
நாட்டிய மாதர்கள். அவர்களை கூப்பிட்டு ஆட விடு, ஆட விடு, ஆட விடு, கூப்பிடடா.
ஏற்பாடு செய்கிறேன். ஐயா பூபதி, ஓடி வாருங்கள்.
அழைத்து வா.
ஏ போங்கடி.
உலகம் போற்றும் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா. வேப்பை விட சாற்றும் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா.
கோட்டை இருக்குது, கொடி பறக்குது உந்தன் மலையிலே. ஆட்டம் இருக்குது, பாட்டம் இருக்குது எந்த படையிலே. கோட்டை இருக்குது, கொடி பறக்குது உந்தன் மலையிலே. ஆட்டம் இருக்குது, பாட்டம் இருக்குது உந்தன் பார்வையிலே. இவர் எங்கள் தேவராஜா
இவர் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா. நாட்டியமாட நாங்கள் பிறந்தோம் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா.
கண்டு கழித்தவரா இவரே, கண்டு கழித்தவரா.
ரம்பா ஊர்வசி நாட்டியத்தை கண்டுகளிப்பவராம் இவரே கண்டுகளிப்பவரா.
கண்டு கழித்தவரா இவரே, கண்டு கழித்தவரா, கண்டு கழித்தவரா, கண்டு கழித்தவரா எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா.
இவர் எங்கள் தேவராஜா தங்கமனராஜா.
சுவாமி, அரம்பை, உர்வசி, மேனகை, திலோத்தமை நால்வரையும் வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் சுவாமி.
குனிடி.
நாட்டியமார்களே, உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி.